Kannalam YouTube நேயர்கள் அனைவருக்கும் எங்களோட வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டாபிக்குங்க. இனிய இல்லறம், Marriage is an art. அதை பற்றின விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நிறைய விஷயம் வந்து இதில் வந்து புதுமைகள் இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் மேரேஜ் லைஃப்பில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே.
போலாம். இந்த இல்லறம் நடத்துறதுக்கு, அதை இனிய இல்லறமாக மாற ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது படிப்பு, லேர்னிங். லவ் மட்டும் இல்லை, லேர்னிங்கும் வேணும். நம்ம லவ் பண்ணும்போது ஒன்றா இருக்கலாம், ஆனால் இன்னும் இன்னும் நிறைய நிறைய அந்த காதல்களை பற்றி காதலை பற்றி புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, அதை படித்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அந்த காதல் இன்னும் ஒரு லாங் ரன் வரைக்கும் வரும். யாருமே வந்து பர்ஃபெக்ட் இல்லைங்க. நம் ஹஸ்பண்டும் நமக்கு பர்ஃபெக்ட் இல்லை, நம்மளும் பர்ஃபெக்ட் இல்லை. ஸோ ஒரு கலையை கற்றுக்கும் போது நம்ம எவ்வளோ வாட்டி தப்பு பண்ணி தப்பு பண்ணி கற்றுக்குறோமோ அதே போல தான் நம்மளை இல்லறத்தில் எத்தனை வாட்டி வேணாலும் மிஸ்டேக்ஸ் பண்ணலாம். ஆனால் அந்த மிஸ்டேக்ஸ்லேருந்து திருத்திக்கிட்டு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் மாறி மாறி ஒர்க் பண்ணும்போது அந்த அழகாக இருக்குங்க. எப்படி ஒரு ஆர்ட் கடைசியில் ஃபினிஷ் பண்ணும்போது அழகாக இருக்குமோ அதே மாதிரி நம்மளோட லைஃப்பை நம்ம திரும்பி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ படிப்பு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசின பாயிண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஃபவுண்டேஷன் மாதிரி. இப்போ நம்ம படிக்கிறோம்னா நமக்கு ஒரு இப்போது காலேஜ்லலாம் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்ஸும் படிப்போம். காலேஜ் என்ட்ரு ஆகும்போது பர்டிகுலராக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிப்போம்ல, அதே போல் தான் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப பர்டிகுலரான சப்ஜெக்ட். ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா அதுதான் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போல். நம்ம கல்யாண வாழ்க்கையில் ஒரு பெஸ்ட்டான ஃபவுண்டேஷன், ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஃபவுண்டேஷன் நம்ம கரெக்டாக போட்டுட்டோம்னா இல்லறம் வந்து இனிய இல்லறம் அப்படின்ற போல மாறிடும். மூணாவது பாயிண்ட் பேஷன்ஸ். எனக்காக நீ மாற்றிக்கோன்னு சொல்லும்போது அந்த டைமை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லை நம்மளோட தப்பை பார்த்துட்டு நம்ம மாறுறதுக்கு அவங்க டைம் தரணும். முதலாவது நமக்கே நம்ம டைம் கொடுத்துக்கணும். நம்ம முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ ஒரு லைஃப்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு போகும்போது நம்மக்கிட்ட சில பிழைகள் இருக்கும். அந்த பிழைகளை நம்ம பொறுமையாக நம்ம மாற்றிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு, இல்லை அவங்க ஏதோ தப்பு செஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். அந்த டைம் நம்ம கொடுத்தாதான் அவங்களால ஃபுல்லாக ரெக்கவர் ஆக முடியும். எப்படி ஒரு நோய்க்கு அந்த டைம் எடுத்துக்குதோ, ஒரு ஒன் வீக்காக இருக்கட்டும், இல்லை எப்படியோ ஒரு டைம் எடுக்குது இல்லை, அந்த அளவுக்கு நம்ம பேஷண்ட்டாக இருக்கிறோம் இல்லை, பொறுமையாக இருக்கிறோம்ல, அதே போல தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இது இல்லறம் வந்து இனிய இல்லறமாக மாறும். ஸோ பேஷன்ஸாக இருங்க, பேஷண்ட்டாக இருக்கவும் கற்றுக்கங்க. நாலாவது பாயிண்ட் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் தான் இப்போ ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம எந்த ஒரு வேலை பார்க்கட்டும், நமக்குன்னு ஒரு டூல் வேணும்ல, அதுதான் கம்யூனிகேஷன்.
கம்யூனிகேஷன் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு ப்ரஷ்ஷு மாதிரி. ஸோ நமக்கு வந்து கம்யூனிகேஷன்றது ரொம்ப முக்கியம். ஒரு ப்ரஷ்ஷு மாதிரி. ஒரு கம்யூனிகேஷன்னால என்ன சொல்லுவாங்க, ஆப்போசிட் ஆப்போசிட் புரிஞ்சுக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நான் நம்ம வேற மாதிரி வளர்ந்துருப்போம், அவங்க வேற மாதிரி வளர்ந்துருப்பாங்க. அந்த இடத்துல கம்யூனிகேஷன் கேப் ஆச்சுன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் அப்படியே சின்ன சின்னதாக ஒரு கடுகு போல ஆரம்பித்து அப்படியே பெருசாக பூதாகரமாக வளர்ந்துரும். ஸோ அது இல்லாமல் அழகாக கம்யூனிகேட் பண்ணிட்டு, எனக்கு இது வேணும், எனக்கு இந்த மாதிரி நான் வந்து இதை மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பனாக பேசிட்டா, இல்லை அவங்க அதெல்லாம் ஓப்பனாக நம்மகிட்ட பேசிட்டா, இந்த கம்யூனிகேஷன் கேப் எங்கேயுமே வராதுங்க. இலி இல்லறம் திருப்பியும் இனிய இல்லறமாக மாறுறதுக்கு உண்டான வழி. ஒரு ஆர்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகணும்னா நிறைய பாயிண்ட் வே நிறைய திங்ஸ் வேணும்ல. படிக்கணும், ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி படிக்கணும். அடுத்தது ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் இருக்கணும். மூணாவது பாயிண்ட் வந்து பேஷன்ஸ் இருக்கணும். நாலாவது கம்யூனிகேஷன் ஒரு ப்ரஷ் போல். ஓகே, அடுத்தது அவங்க வந்து பேசுவாங்க.
நம்ம எடுத்திருக்க இந்த ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, adjustment is not a weakness. நிறைய பேர் அட்ஜஸ்ட்மெண்ட்னால என்ன நினச்சிக்கிறாங்க, அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை லூஸ் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதுக்கு அது அர்த்தமே கிடையாது. ஒரு மேரேஜ் லைஃப்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு விஷயம் பிடிச்சிருக்கும். அந்த டைமில் எனக்கு இதுதான் பிடிக்கும், இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விதண்டாவாதம் பண்ணாமல், ஈகோ இல்லாமல், நீங்கள் மெச்சூரிட்டியாக உங்கள் லவ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு முன்னாடி வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அப்போது உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை லூஸ் ஆகுது, உங்கள் மேரேஜ் லைஃபோட ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங் ஆகுதுங்க. அதை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அந்த இடத்துல உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் லூஸ் ஆகுது, ஐயோ இவன் இவன் இது பண்ணிட்டோம்னா அவள் அது பண்ணிட்டான்னா நம்ம வந்து நம்மளை குறைவா நினச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கக்கூடாது. நீங்கள் அந்த டைம் என்ன யோசிக்கணும், பா என் ஒய்ஃப் இவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்களே, பா என் ஹஸ்பண்ட் இவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு நீங்கள் உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் போனாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேர் தானேங்க மேரேஜ் லைஃப் வாழ போகிறீங்க, நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்து நிறைய விஷயத்த வந்து பண்ண போகிறீங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுக்குங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்ததா ஒரே மாம்சம்னு சொல்லிட்டு நிறைய வந்து ரிலீஜியஸ் டேர்ம்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து வீக்னஸாக நினச்சிக்காதீங்க. அது வந்து உங்களோட மேரேஜ் லைஃப்பை இன்னும் அதிகமாக ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நினச்சிக்கோங்க. சிக்ஸ்த் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்பெக்ட் கீப்ஸ் லவ் அலைவ். இதில் வந்து சில விஷயங்களை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்களே நிறைய டாப்பிக்கில் வந்து பேசியிருப்போம். என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, feelings, opinions, efforts, family background. Feelings feelings எப்படி வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும்? சில விஷயங்கள் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து பண்ணுறாங்க, ஒரு உங்கள் ஹஸ்பண்ட் வந்து பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃபீலிங்கை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். அவங்க வந்து எப்படி வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சில டைம் வந்து அவங்க வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்களா இல்லைனா வந்து டிஸ்கரேஜாக ஃபீல் பண்ணுறாங்களா, நீங்கள் பேசுகிற விஷயங்கள் பார்த்துட்டு இல்லைனா வந்து நீங்கள் நடந்துக்கிற முறைகள் பார்த்துட்டு அவங்க வந்து எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றத நீங்கள் வந்து பார்க்கணும். அதை பார்த்துட்டு இன்கேஸ் வந்து அதில் வந்து எதனா வந்து ஒரு சில விஷயங்கள் மாற்றிக்க வேண்டியது அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக மாற்றிக்குங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவங்களோட ஃபீலிங்ஸை என்றைக்குமே நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணுங்க. அவங்க அழுவும் போது நீங்கள் சிரிக்கக்கூடாது. சில பேர் வந்து அவங்க கோவப்படும் போது நீங்கள் வந்து அவங்கள அடிக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. சில ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹ ஒரு ஹை லெவல் போகிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், லோ லெவலில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அவங்கள வந்து நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஒருத்தவங்க ஹை லெவல் போகும்போது ஆங்கர்லேயும் சரி, எந்த ஃபீலிங்ஸில் டிசப்பாயின்மெண்ட் எது இருந்தாலும், அப்போ நீங்களும் அந்த லெவல் போனீங்கன்னா அந்த இடம் என்ன ஆகும், it is a boom, accident ஆகி முடிஞ்சிருவாங்க வாழ்க்கையே. அதனால் ஒருத்தர் ஒருத்தரோட ஃபீலிங்ஸை கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஒப்பீனியன்ஸ், இந்த இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஜென்ரேஷனில் ஒப்பீனியன்ஸ் வேரிஸுங்க. நிறைய ஒப்பீனியன்ஸ் நிறைய ஆஸ்பெக்ட்லேருந்து உங்களுக்கு வரும். ஆனால் அந்த ஒப்பீனியன்ஸில் உங்களோட பார்ட்னரோட ஒப்பீனியனை ஃபஸ்ட்டாக வைக்கணும். என்ன வைக்கணும்? உங்களோட பார்ட்னரோட ஒப்பீனியன் ஃபஸ்ட்டாக வைங்க. அப்படி உங்கள் பார்ட்னரோட ஒப்பீனியன் ஃபஸ்ட்டாக வச்சிங்கன்னா, so you key you are not only keeping their opinion first, you are keeping them as a first person in your life. உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு வந்தனால நீங்கள் வந்து அவங்கள முதலிடம் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து உண்மையிலே சந்தோஷப்படுவாங்க. மேபி அவங்களோட ஒப்பீனியன் தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு அது தப்பாக இருந்துச்சுன்னா அதை வந்து கரெக்டான விதத்தில் புரிய வைங்க. ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியன்ஸ் வந்து ஃபீல் ஃப்ரீயாக ஏற்றுக்குங்க, அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. எஃபர்ட்ஸ், நிறைய பேர் வந்து பாய்ஸ் படம் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் ஆகிட்ட பிறகு என்ன ஆகிடும், அவங்க வந்து அப்பா அம்மாலாம் வந்து தள்ளி விட்டுருவாங்க, எல்லாம் வீட்டுக்கே வராதுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாருமே ஒரு ஒரு ஒர்க் பண்ணுவாங்க. ஒருத்தன் என்ன பண்ணுவான், எங்கன்னா பீஸா டெலிவரி பண்ணுவான், ஒருத்தன் வந்து பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணுவான், அந்த பொண்ணு வேறு ஏதாவது ஒர்க் பண்ணும். நிறைய விஷயம் வந்து எல்லாமே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னும் ஒருத்தன் என்ன பண்ணுவான், அங்கே வந்து ஒரு சாமியார் இருப்பார், அவர்கிட்ட போயிட்டு டெய்லி வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வருவான். அதுக்கு லிட்டரலாக வந்து எப்படி மீனாகும், பிச்சை எடுக்கு பிச்சை எடுத்துட்டு அந்த ஃபுட்டை தர மாதிரி மீனாகும். ஆனால் அந்த இடத்துல எல்லாருமே பண்ணுற எஃபர்ட்ஸ் தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அது லாஸ்ட்டாக என்ன ஆகும், அவனும் போட்டிருக்க எஃபர்ட்ஸ் தானே அந்த விஷயம். அந்த டைமில் அவன் ஃபுட் எடுத்துகிட்டு வரலாம், இவங்க சாப்பிட்ருக்க முடியுமா? அப்போது அந்த டைமில் வந்து அந்த பொண்ணு சொல்லுவா, அவனோட எஃபர்ட்டும் இருக்குது இதில், நமக்காக ஃபுட் எடுத்து வந்திருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுவான்ல. அதே மாதிரி தான் நம்மளோட மேரேஜ் லைஃப்பில் நம்ம தெரியாமல் நம்ம ஒய்ஃபும் நல்லா வந்து எஃபர்ட்ஸ் போடுவாங்க, ஹஸ்பண்டும் வந்து ஒய்ஃபுக்கு தெரியாமல் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்த தெரியாமல் பண்ணுற எஃபர்ட்ஸும் சரி, தெரிஞ்சு பண்ணுற எஃபர்ட்ஸ் எல்லாத்துக்குமே அதுக்கு நீங்கள் வேல்யூ அண்ட் ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய மேரேஜ் லைஃப் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. Next, family background. ஒவ்வொருத்தரும் ரெண்டு விதமான ஃபேமிலி பேக்ரவுண்டில் வந்திருப்பீங்க. ஒவ்வொருவோட ஃபேமிலி பேக்ரவுண்டை நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணவே ஆகணும். அவங்களோட வேல்யூஸ், அவங்களோட ட்ரெடிஷன், அவங்களோட கல்ச்சர்ஸ். இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து டூ ஸ்டேட்ஸ்க்கு வந்து மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். இவங்க ஸ்டேட்டோட கல்ச்சர் நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்களோட ஸ்டேட்டோட கல்ச்சர் ரெஸ்பெக்ட் பண்ணணும். அது மாத்திரம் இல்லாமல் ஃபேமிலியோட ட்ரெடிஷன்ஸ்லாம் கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இவங்க மேரேஜ் பண்ணுறனால நான் இது பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் எல்லாத்தையும் ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கனாலே உங்களுடைய மேரேஜ் லைஃப் இன்னும் நல்லா இருக்கும். அப்போது family bonding, family inter cultural bonding வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகும். அப்போது உங்களுடைய சர்க்கிளும் வந்து இன்னும் பெருசாகுங்க, உங்கள் லைஃப்பும் சூப்பராகும், உங்கள் மேரேஜ் லைஃப் சூப்பராக போகும். இந்த வீடியோவில் வந்து இல்லறம் ஒரு அழகான ஒரு கலைன்றதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா, ஒரு எப்படி வந்து ஒரு என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி ஒரு மேரேஜ் is an art, எப்படி ஒரு பெயிண்டருக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எப்படி வந்து ஒரு ப்ரஷ்லேருந்து அந்த பெயிண்ட்லேருந்து அவரோட க்ரியேட்டிவிட்டிலேருந்து எல்லாமே சேர்ந்து தான் ஒரு ஃபினிஷ்டு பெயிண்டிங்கை க எடுத்துகிட்டு வர முடியுமோ, அதே மாதிரி தாங்க இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கலந்தது தாங்க மேரேஜ். இதில் சில பேர் வந்து ஒரு விஷயத்தில் லேக் ஆகலாம், சில பேர் ஒரு விஷயத்தில் ஹையாக இருக்கலாம். எல்லாத்தையுமே வந்து மிக்சட் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கணும், லவ். அந்த லவ் இருந்துச்சுனாலே உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும், செழிப்பாக இருக்குங்க. உங்கள் நீங்கள் மேரேஜ் லைஃப் வந்து நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம் எப்படியா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இது சென்டர் ஆஃப் the focus அந்த லவ் வச்சுட்டு எடுத்துகிட்டு போனாலே உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருன்னா வந்து புதுசாக மேரேஜ் ஆக போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் போடுற டாபிக்ஸ் எல்லாமே. இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Kannalam மேட்ரிமோனிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாக வந்திருக்கும்னு நான் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Beniel Raj and my wife கெட்சியால். See you next video. Until then, bye bye.